ஹலோ மக்களே, வாங்க ஒரு குட்டி விலாக் பார்க்கலாம். என்னென்னா, நான் வந்து காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அதாவது பாத்திரமெல்லாம் கழுவி கொஞ்சம் சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். என்னென்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி பார்த்திங்கன்னா செம்பு பாத்திரம், செம்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சு குடித்தா ரொம்ப நல்லதாம்மா. அதனால் இவ்வளோ நாளாக கமுத்தி வச்சுருந்தேன், நான் ஊருக்கு போயிட்டதுனால. இப்போ வந்து விளக்கி தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். நான் இந்த தண்ணி தான் எப்போவுமே குடிப்பேன், சரிங்களா? ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் சமையல் மேடை பாருங்கள், இதுதான். எனக்கு எப்போவுமே வீடு கொஞ்சம் நீட்டாக சுத்தமாக இருந்தால் தான் பிடிக்கும். அது அப்போ பிடிச்சே அப்படியே பழகியாச்சு. அப்புறம் வந்திங்கன்னா என்ன பண்ணி பண்ணி வச்சுக்கிறேன்னு பாருங்கள். பால் பால் காய்ச்சி வச்சுட்டேன். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் டீ போட்டு குடிச்சிட்டேன். அப்புறம் பாருங்கள், சுண்டல் வேக வச்சு, கருப்பு சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன். நான் பெரும்பாலும் இந்த பொரியல், சுண்டல், தாளிக்கிற ஐட்டம்ஸ்க்கெல்லாம் ஜாஸ்தி தேங்காயெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு போடுறது போட்டால் நல்லாயிருக்கும், அப்போதைக்கு சாப்பிடலாம். ஆனால் அது கொஞ்சம் நேரம் ஆக ஆக நேரம் ஆக கெட்டு போயிடும். அதனால் அதனோட ஒரிஜினாலிட்டி வந்து நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் பெரும்பாலும் போட மாட்டேன். என்றைக்காச்சும் ஒவ்வொரு நாள் போவேன், போடுவேன். அப்புறம் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா பாருங்கள், புளி சாப்பாடு. நேற்று ஆக்கின சாப்பாடு வந்து ரொம்ப மீதமாகி போச்சு. அதனால் சரி அதையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, தண்ணி ஊற்றி கரைச்சி குடிக்கலாம். பட்டு கிளைமேட் சரியில்லை, அதனால் சரின்னு புளி போட்டு புளி சாப்பாடு தாளிச்சிட்டேன். இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வெங்காயம் வாங்கி போட்டிருந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப பொடி பொடியாக இருக்குது. வாங்கும்போது ஓரளவுக்கு பெருசாக தான் இருந்தது. இப்போ வாங்கி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக ஆகிப்போச்சு. ஆனால் இந்த வெங்காயம் உரிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில், பச்சை தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உரிச்சு போயிடும். இதில் நிறைய சருகெல்லாம் இருந்தது. இப்போ தான் இதெல்லாம் புடச்சி அப்படியே பரப்பி விட்டுருக்கேன். ஆனால் இந்த வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைங்க குழம்பு வைங்கன்னு சொல்லிட்டு நான் வற்புறுத்தி கூறுவேன். சரி வாங்க, இப்போ வந்து நான் வீட்டுக்கு வெளிப்பக்கமாக வந்துட்டேன். நான் ஒரு மாதமாக வீட்டில் இல்லாதங்காட்டி பாருங்கள் எவ்வளோ செடி முளைச்சிருச்சு. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் இதை வந்து நான் சுத்தம் பண்ணி விட்டு போனேன் நல்லா. ஆனால் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நிறையா செடி முளைச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வச்ச முருங்கை செடி எப்படி தழைஞ்சிருச்சுன்னு பாருங்கள். சூப்பராக தழைஞ்சிருச்சு மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த புல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி சுத்தம் பண்ண போகிறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு துளசி, அழகாக ஒரு பெரிய துளசி இருக்குது. துளசி வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகேங்களா? நான் சுத்தம் பண்ணிவிட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, காலையில் நான் காட்டின போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டேன். இந்த இடத்துல மாடியிலேருந்து வர்ற தண்ணி போகிற இடம் இது சுத்தம் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், புல்லெல்லாம் எவ்வளோ பிடுங்கி போட்டு வச்சுருக்கேன் அங்கே. இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து என்னால் சுத்தம் பண்ண முடிஞ்சுது. முடிஞ்ச அளவு நான் சுத்தம் பண்ணிட்டேன். மிச்சம் இருக்கிற கொஞ்சமாக ரெண்டு நாள் கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கன்னா எல்லாம் சுத்தம் பண்ணிடுவேன். போன தடவை ஒருத்தர் வச்சு தான் சுத்தம் பண்ணேன். சரி, இந்த தடவை நம்மளே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே சுத்தம் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சு பழக்கப்பட்ட வேலை தான். தோட்டத்தில் வேலை செஞ்சுருக்கேன். அதனால் எனக்கு இதெல்லாம் பெருசு இல்லை, பெருசாக தெரியாது. அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சம் நம்மளாவே பண்ணலாம், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே பண்ணி பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தான் இன்றைக்கி பண்ணினேன். இது பண்ணி முடிச்சு தான் எனக்கு ஒரு ஒரு அதிர்ச்சி. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போய் சாப்பாட்டை போட்டு தட்டில் போட்டு வச்சுக்கும்போது ஃபோன் வந்துச்சு. அதுதான் இந்த அந்த கால் தான் வந்து என்னை ஏமாற்றிருச்சு. ஏமாற்றி இருபதாயிரரூவாய மோசடி பண்ணிட்டாங்க என்னோடய அக்கௌண்ட்லேருந்து. நானும் டீட்டெயில்ஸ் எல்லாம் நானாக தான் சொல்லிட்டேன். அதாவது எந்த டீட்டெயில்ஸும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நானும் ஒரு இதில் பேங்க்லேருந்து கேட்டாங்கங்கிறதுனால நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். அவள் அடுத்த நிமிஷமே இருபதாயிரரூவாய எடுத்துகிட்டு விட்டுட்டாள். இருந்தாலும் பரவாயில்ல, பணம் போனதை பற்றிலாம் கவலை இல்லை. ஒரு அனுபவம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.